வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அதையும் தாண்டி என் நெஞ்சில் நிறைந்திருக்கும் எனது அருமை ரசிக பெருமக்களே. நான் ஏன் வந்து என்னுடைய ரசிக பெருமக்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. அதாவது முந்தி வந்து இந்த சிக்காவை வந்து ஒரு சிக்கா மாமா, சிக்கா அண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் தாண்டி இப்போ என்னைய வந்து ஒரு நடிகனாகவும் கலைஞனாகவும் ஒரு காமெடியனாகவும் ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு என்னுடைய ஃபோன் காலுக்காக நீங்கள் ஃபோன் பண்ணி அண்ணே நம்மக்கிட்ட பேச மாட்டாரா, நம்ம மாமா நம்மக்கிட்ட பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற அளவுக்கு பல லட்சக்கணக்கான உள்ளங்களை இன்னைக்கு நான் சம்பாரித்து வச்சிருக்கேன். அதனால் இனிமே நான் என் நெஞ்சில் நிறைந்திருக்கும் எனது அருமை ரசிக பெருமக்களேங்கிற வார்த்தையவும் நான் இனிமேல் சேர்த்துக்கிருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் என் மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் புளிய ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால் இனிமேல் என்னை யாரும் தரம் தாழ்த்தி பேசினாலோ, இல்லை சூர்யா என்னை வந்துக்கிட்டு தரம் தாழ்த்தி தேவையில்லாத வார்த்தைகளை விட்டாலோ, என்னை நாயே பேயே அவனே இவனே அப்படின்னு சொல்லி ஏதாவது வார்த்தைகளை விட்டாலோ இனி நான் பொறுக்க மாட்டேன். அடிக்கு அடி, உதைக்கு உத, ரத்தத்துக்கு ரத்தம், எல்லாமே பதிலடி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நேற்றே நீங்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை பூரா பார்த்துட்டேன். என்னைய ஒரு லைவில் உட்காந்துக்கிட்டு காலையில் சுமி வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு இந்த வாரு நாய் இங்கே தான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டான். நீங்கள் அதோடைய ரிப்ளையை சாயங்காலமே காட்டிட்டீங்க. அதை எப்படி எங்கள் அண்ணனை நீ வந்து நாயின்னு சொல்ல போச்சு? அவருக்கு என்ன ஆதரவு இல்லையா? அவருக்குன்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் எதிர்ப்பு குரல் கொடுத்த உடனே நைட்டு 9 மணி லைவில் அடங்கி போயிட்டான். இனிமேல் என்னை இந்த கக்குசு கழுவ சொல்கிறது, கோகுலுக்கு கழுவி விட சொல்கிறது, தோசைக்கு மாவு வாங்கிட்டு வான்னு சொல்கிறது, காய்கறி வாங்கிட்டு வா, கத்திரிக்காய் வாங்கிட்டு வா, முருங்காய் வாங்கிட்டு வா, வெண்டைக்காய் வாங்கிட்டு வா, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வைக்கவே கூடாது. வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும். சம்பாரித்து கொடுக்குற பொறுப்பு மாத்திரம்தான் என்னது. அதை சமைக்கிறது, அதுக்கு வந்து இந்த காய்கறி நறுக்கிறது, வெங்காயம் நறுக்கிறது, கத்திரிக்காய் வெட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, நான் எங்கே போகணும் எங்கே வரணுங்கிறத நான் தான் முடிவெடுப்பேன். சரியா? நான் வந்து சுமி வீட்டுக்கு போகணும்னு நினச்சா நான் போவேன். சுமிக்கு என்ன வேணும், குடல் வாங்கி கொடுக்கணுமா இல்லை வந்து மீன் வாங்கி கொடுக்கணுமாங்கிறத நான் முடிவு பண்ணுவேன். உனக்கு இன்னைக்கு பழைய சோறு துவையலா அதையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். உனக்கு நான் அடிமை கிடையாது. நான் சம்பாரித்து கொடுக்குற ஒரு மிஷினாக தான் நீ என்னைய பார்த்துக்கிட்டு இருந்தியே தவிர என்னைய ஒரு மனுஷனா நீ மதிக்கலைங்கிறத நேத்தே நான் கணிச்சிட்டேன். அதாவது மியா சொன்ன வார்த்தையில் ஒரு வார்த்தை எனக்கு நேற்று புரியலை. 7வது படித்தவ அவ வந்து அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் வந்து அதோடைய அர்த்தம் புரியாமல் மியா வந்து என்ன சொல்லிச்சு, சூர்யாவோட பாவாடைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் சில பேர் அதுக்கு எனக்கு விளக்கம் கொடுத்தாங்க, எனக்கு சகோதரிகள். அதாவது ஏதோ க்ரௌடோ கிரௌடோ என்னமோ சொன்னாங்க. அதாவது ஏழாவது படித்தவ அவ புத்திசாலியாக இருக்கா, நீ பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தவன் முட்டாளாக இருக்க. அவ வந்து புத்திசாலித்தனத்தை காட்டி உங்ககிட்ட இருந்து எப்படி பணத்தை கறக்கணுமோ அப்படி கறக்குறான். உன்னைய வந்து அடிமை மாதிரி வச்சிருக்கான், எல்லாத்தையும் வாங்கிக்கிறான், காசு பணம் எல்லாத்தையும் வாங்கி காரு பங்களான்னு அனுபவிச்சுக்கிறா, ஏசிலேயே வாழ்கிறான், ஓசி வாழ்க்கை. ஆனால் நீ இழிச்ச வய மாதிரி காசையும் கொடுத்துட்டு லட்ச லட்சமாக சம்பாரிச்சும் கொடுத்துட்டு ஓம் பொண்டாட்டி ஓம் பிள்ளையில ஓம் பேரனை பார்க்கறதுக்கு இவகிட்ட எதுக்கு பெர்மிஷன் கேட்குற? அப்படித்தான் அதோடைய அர்த்தம் வந்துச்சு. நான் அதை புரிஞ்சுக்கிறாம அவள் ஏழாவது படித்தவ அவளை தற்குறின்னு சொல்கிறேன்னு சொல்லி நான் ஒரு வார்த்தையை விட்டேன். இருந்தாலும் மியா பேசுனதில் ஒரு இது கிடையாது. நான் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கோங்கிறதுக்காக சூர்யாவை தாழ்த்தி பேசுனதையும் நான் கண்டிக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, அந்த பாயிண்டை நான் பிடிச்சிட்டேன். சம்பாரித்து கொடுக்கறது நான் தான், பணம் எல்லாம் கொடுக்கறது நான். ஆனாலும் என்னைய உன் காலுக்கு கீழே போடுற செருப்பாக நீ வச்சிருக்கியே, அது எப்படி நான் கேட்குறேன். இதே நான் வந்து ராஜபோக வாழ்க்கை நான் வாழணும், இதே பணத்தை இதே லட்சக்கணக்கில் சம்பாரித்து என் பொண்டாட்டி கையில் கொடுத்துருந்தேன்னா என் பொண்டாட்டி என்னைய தாங்கி தடுக்கியிருப்பா. ஆனால் நீ என்னை எப்படி வச்சிருக்க? போடா நாயே, கதவு வந்தா திறந்து கிடக்கு, வெளியே போ. எது ஏகப்பட்ட வார்த்தைகள் நீ பேசுன. இதை நான் எதிர்த்து குரல் கொடுத்தா நீ என்ன காரணம் காட்டுற தெரியுமா? உன் பொண்டாட்டி ரொம்ப யோக்கியமா, உன் பொண்டாட்டி உன்னைய வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தனாலும் கேட்டாலே அப்போ அவன் மாத்திரம் கேட்கலாம், நான் கேட்கக்கூடாதா அப்படின்னு நீ கேட்குற. நான் சொல்கிறேன், சம்பாரிச்சு யாருக்கிட்ட கொடுக்குறேன்? என் பொண்டாட்டிக்கிட்டையா கொடுக்குறேன்? என் பொண்டாட்டி கழுத்தில் கிடந்த அந்த ஒரு 35,000 ரூபாய்க்கு அடகு வச்ச நகையை கூட என்னால் திருப்பி கொடுக்க முடியலை. ஆனால் உனக்கு 5 பவுனு, 7 பவுனு, 10 பவுனு, இது போக வந்து இன்னும் காரு, பெட்ரோலு எல்லா செலவும் நான் தான் பார்க்குறேன். செல்போன் பில்லு முதற்கொண்டு நீ பேசுகிற ஊரில் உள்ள எல்லாருக்கிட்டையும் கடலை போடுறதுக்கு, இல்லை வாட்ஸ்அப்பில் பேசுகிறதுக்கு, நெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஒய்ஃபை பில்லு நான் கட்டுறேன், போஸ்ட் பெய்டு பில்லும் நான் கட்டுறேன். அது போக உன் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துருக்குற செல்லும் என் காசு, நீ வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பற்றியா V30 phone, அந்த ஃபோனுக்கு உண்டான காசும் என் காசு. நான் தான் டிவி மாதம் மாதம் 3900 ரூபா நான் கட்டுறேன். இதே மாதிரி தான் <clears throat> ஏசிக்கு சங்கர நாராயணன் இஎம்ஐ அட்வான்ஸு போட்டேன், நான் தான் லோனை கட்டினேன் 5900 ரூபா. இப்போ 3900 ரூபா செல்லு பில்லு, அது போக டூ வீலருக்கு 10,500 ரூபா, இது போக காருக்கு 10,500 ரூபா. ஆக செலவு பண்ணுறது பூரா நான். இவ உட்கார்ந்த இடத்துல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு என்ன எதுக்கு நீ என் காலுக்கு கீழே போட்டு நசுக்கிற? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வந்தேன். இவளுக்கு இவ என்ன தெரியுமா செலவு பண்ணிக்கிறா? இவ காசுல இவ பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு, இவ பிள்ளைகளுக்கு தீனி, இவ பிள்ளை அப்பப்போ வந்து ஃபோனை போட்டு அவங்களே காசு வேணாண்டாலும் நான் போட்டு விட்றேன், நீ வாங்கி தின்னு. இவ பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லாமல் அங்கே இருக்கிற அங்கே ஸ்டூடெண்ட் இருப்பாங்க பாருங்க, இவங்க கூட ஹாஸ்டலில் படிக்கிறவங்க, அவங்களுக்கும் இதே காசில் தீனி.
அந்த சார் எப்போ காசு கேட்டாலும் டொனேஷன். ஆக பிள்ளைய வந்து அங்கே வந்து யாரும் அவங்கள அடிச்சிடக்கூடாதான், கண்டிச்சிடக்கூடாதான், எதுவும் பண்ணிடக்கூடாதான். இதை தவிர்த்து இவங்க அன்னைங்களுக்கு குடிக்கிறதுக்கு காசு, குவார்ட்டருக்கு காசு, இது போக பால விநாயகத்துக்கு அப்பப்போ ஏதாவது தொலைஞ்சு போனால் செல்ஃபோனு, எனக்கே தெரியாமல் பணத்தை போட்டு செல்ஃபோன் வாங்குறதுக்கு பணம் போடுறான். இதையும் தவிர்த்து அவனுக்கு குடிக்கிறதுக்கு காசு, இது போக இவங்க அம்மாவுக்கு எல்லா வகையிலும் இவ காசை இவ குடும்பத்துக்காகவே செலவு பண்ணுவா. கறி மீன் வாங்குறதா இருந்தாலும் சரக்கு வாங்குறதா இருந்தாலும் எல்லாமே என் காசு. இதே என் பொண்டாட்டிக்கு ஒரு பொருளோ, என் பேரனுக்கு ஒரு செயினோ, என் பேரனுக்கு ஒரு மோதிரமோ, அவனுக்கு ஒரு வெள்ளியில் அருணா கொடியோ இது வரைக்கும் நான் வாங்கி போட்டிருப்பேனா? ஆக என் காசையும் சுரண்டிக்கிறா, அவ காசையும் அவ குடும்பத்துக்காகவே செலவு பண்ணிக்கிறா. அப்போ என்னைய பார்த்தா என்ன காதில் கடுக்கே போட்ட மாதிரி தெரியுதா? இல்லை வந்து இழிச்சா வயன்னு சொல்லி என் தலையில் எதுவும் எழுதி ஓட்டியிருக்கா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? இதை பார், உனக்கு நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், சவால் விட்டு சொல்கிறேன், இனிமே என் வழி தனி வழி, நான் முடிவெடுக்கிறது தான் முடிவு. வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். நேற்று தோத்தவன் இன்னைக்கு ஜெயிப்பேன், இன்னைக்கு ஜெயிச்சவன் நாளைக்கு தோப்பேன். நான் ஏற்கனவே நேற்று தோத்தவன், இன்னைக்கு நான் ஜெயிச்சு வெற்றி மேலே வெற்றியை குமிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு தான் இனிமேல் முழு உரிமை. உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன். என் பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு அடங்கி நடக்கிறதா இருந்தால் இந்த வீட்டில் உனக்கு ஒரு இடம், இல்லையா இலுப்பூருக்கு பேக்கப் பண்ணு. நீ யார் முத, எப்படி இருந்த முத, இந்த ஊருக்கு வரும்போது உன்னுடைய நிலைமை என்ன? உன் கையில் 10 பைசா இருந்துச்சா? சல்லி காசுக்கு நீ பிரயோஜனமா இருந்தியா? செட்டிப்பாளையத்தில் நீ எப்படி இருந்த? பிச்சை எடுக்காத குறையா இருந்த. உன்னைய தூக்கிட்டு வந்து இன்னைக்கு உச்சாணியில உட்கார வச்சிருக்கேன். நேற்று நீ சொன்னீல, நான் குப்பையில கிடந்தவன், என்னை நீங்க தான் வந்து கோபுரத்துல உட்கார வச்சீங்க அப்படின்னு சொல்லி லைவ்ல சொன்னீல. உன்னைய கோபுரத்துல உட்கார வச்சது அவங்க கிடையாது, நான். நீ இல்லாட்டினா இந்நேரம் சிக்கி சீரழிஞ்சு சிங்கப்பூர் போயிட்டு வந்ததோட உன் கதை சேப்டரே முடிஞ்சு போயிருக்கும். நீ இந்நேரம் வந்து எப்படி எப்படியோ போய் நாசமா போய் நடுத்தருவில் நின்றுப்ப. நான் இருக்க போய் தான் உன்னை இன்னைக்கு உச்சாணியில போய் உட்கார வச்சிருக்கேன். அந்த பெருமை யாரை சேரும்? என்னையே சேரும். உனக்காக பாடுபட்டவன் நான். நீ வந்து குடிச்சிட்டு தேவையில்லாம லைவ்ல உளரும் போதெல்லாம் உன்னைய தடுத்து நிறுத்தினவன் நான். நீ வந்து ஒரு பக்கமா படுத்துக்கிட்டு பிதுக்கி காட்டிக்கிட்டு லைவ்ல உட்காந்துக்கிட்டு போதையை போட்டுக்கிட்டு கவர்ச்சியை காட்டிக்கிட்டு லைவ் போட போகும்போது நான் வந்து <clears throat> உனக்கு போனை போட்டு அதை தடுத்து நிறுத்தி லைவை கட் பண்ணலைன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போயிரும் சொல்லி உன்னைய தடுத்து நிப்பாட்டி உன்னைய காப்பாத்தினவே நான். ஆக உன் மானத்தை காப்பாத்தினவே நான், உன் மரியாதையை காப்பாத்தினவே நான். இதையும் தாண்டி <clears throat> நீ குண்டாசில் ஜெயிலுக்கு போனப்ப உன்னைய பெயிலில் எடுத்தவன் நான். இதையும் தாண்டி மதுரைக்குள்ள ஜெயிலில் இருந்தப்ப உன்னைய பல லட்சங்களை செலவு பண்ணி காப்பாத்தினவே நான். ஆக நன்றி விசுவாசம் நீ எனக்கு தான் காட்டணும். என்னமோ வந்து உன்னை யார் இப்போ தூக்கி வச்சு உன்னைய கொண்டாடுனா? <clears throat> உன்னை யாராவது கொண்டாடினாங்களா? என்னைய கொண்டாடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இது இருக்கு. அண்ணன் நேத்தே நான் பார்த்துட்டேன், ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி எல்லாருமே என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. என் தங்கச்சிகள்ல இருந்து இதை போக இன்னொரு விஷயம் சொல்றேன். புதுசா இப்போ மீராதேவின்னு சொல்லி ஒரு பொண்ணு வேற எனக்கு வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. <clears throat> கணவனை இழந்து விட்டேன். எனக்கும் வந்து உங்களை மாதிரி என்னது இவ திட்டுறாளா என்ன பண்ணுறானே தெரியலையே, ஏன் எனக்கு திடீர்னு இப்படி புறையேறுது? என்னை திட்டுறா நான் வீடியோ போடுறத பார்த்துட்டு, மீராதேவின்னு சொன்னோன்னா எங்கிட்ட இவன் போயிடுவானோ அப்படின்னு சொல்லி. எனக்கு இப்போ லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு, அது போக வந்து என்னை நீங்கள் ரெண்டு பேருமே இல்லைன்னாலும் தாங்கி பிடிக்கிறதுக்கு புதுசாக ஒரு ஆள் எனக்கு வந்துருச்சு. நான் தான் அதை வேணான்னு சொல்லி, வேணாம்மா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கிட்ட சிக்கிக்கிட்டு நான் முடிக்கிறதே போதும், மூணாவதாக நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கேன். நீ தொடர்ந்து இப்படியே தகராறு பண்ணிக்கிட்டு என் விஷயத்தில் ரொம்ப என்னை அடிமைப்படுத்துகிறதோ, வர வர எனக்கு தொண்டை ரொம்ப சரியில்லை, சிகரெட்டு ரொம்ப குடிக்கிறதுனால ஒரு மேலே தொண்டை கவ்வுதோ என்னன்னு தெரியல. இன்னைக்கு மாதிரி ரொம்ப ட்ரபுள் ஆனதே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. சரி, இருந்தாலும் அதிலையும் கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் பேசுகிறேன். சரியா? இன்றைக்கி போய் ஈவினிங்குள்ளே போய் ஆஸ்பத்திரியில் போய் என்னன்னு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன். Okay, continue. அதாவது எனக்குன்னு சொல்லி ஆள் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ எனக்குன்னு சொல்லி தங்கச்சிங்களும் என்னைய வந்து பார்த்துக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேர் இல்லைனாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மீராதேவின்னு சொல்லி ஒரு புது கேரக்டரும் இதில் வந்திருக்காங்க. நான் கூட அது ஒரு பொய்யான ஒரு ஃபேக்காக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நேற்று இரவு 10 மணி லைவில் ஃபோன்லேயே பேசி நான் தான் மீராதேவி, எனக்கு 40 வயசு அப்படின்னு சொல்லி, என்னையோட 2 வயசு மூத்தவங்க தான் இருந்தாலும் என்னைய வந்து பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எல்லா வசதியும் நான் செஞ்சு தர்றேன், நீங்கள் வந்து என் கூடயே வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு எனக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க. அதனால் நீ இனிமே என்னை அடிமைத்தனம் படுத்துறதுக்கோ என்னை கேவலப்படுத்துறதுக்கோ வேலை கிடையாது. சரியா? என் வேலிசன் இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்தேன், இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்குன்னு சொல்லி ஒரு கெத்து இருக்கு, எனக்குன்னு சொல்லி ரசிகர் பட்டாளம் இருக்கு. இதை வச்சு நான் ஒரு மன்றமோ ரசிகர் மன்றமோ இது பண்ணி நலத்திட்ட உதவிகள் ஏதாவது பண்ணி பெரிய லெவலில் வரலாங்கிறது என்னோட பிளான். அதே மாதிரி சினிமா வாய்ப்புகளுக்கும் நான் வந்து இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிக்க போகிறேன். இனிமேல் மதுரையிலேயே இருக்க மாட்டேன் முழு நேரமாக. 15 நாள் மதுரை, 15 நாள் சென்னை, அந்த மாதிரி பிளான் போட்டிருக்கேன். எங்கெங்கே ஸ்டுடியோக்கள் இருக்கோ அங்கே பூரா ஏறி போய் அந்த ஸ்டுடியோ வாசக்கதவை போய் தட்ட போகிறேன். தட்டி எனக்கு உண்டான அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான கதவை திறக்க போகிறேன். அது சின்ன திரையாக இருந்தாலும் வெளித்திரையாக இருந்தாலும் சரிதான், பணமே வாங்காமல் நடிக்கிறதுக்கு நான் தயார். எந்த சேனல்காரவங்களாக இருந்தாலும் சரிதான், ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்டு வந்து வெள்ளித்திரைஸ் அண்டு சின்ன திரைஸ் இதில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரிதான், என்னை வந்து இம்மிடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளே கிடையாது. நீங்கள் 500 ரூபா கொடுத்தாலும் நடிப்பேன், 5000 ரூபா கொடுத்தாலும் நடிப்பேன், 5 லட்சம் கொடுத்தாலும் நடிப்பேன். இனிமேல் நான் போகிற பாதை சினிமா திரை அப்படிங்கிற ஒரு பாதை. எனக்காக வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கறதுக்கு காத்திருந்தீங்கன்னா என் நம்பரை 9952118187 அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னமும் நான் வந்து குண்டாச்சட்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. என் பாதையை நான் மாற்றிட்டு போய்கிட்டே இருக்கேன். எதுக்கு வந்துக்கிட்டு சும்மா போட்டுக்கிட்டு இவ எப்படி தெரியுமா, இவ பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாளே தவிர என்னைய வந்து அப்படியே இவளுக்கு அடங்கி பொட்டி பாம்பா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், இவன் வெளியே போய் பெரிய ஆள். அப்போ நேற்று ஒன்றுமே இல்லைங்க, நேற்று லைவ் போட்டோம்ல, நைட்டு 10 மணி லைவு, எல்லா பேரும் வந்து எனக்கு வந்து அண்ணே உங்கள் காமெடி பிடிச்சிருக்கு, நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க, உங்களுடைய ஹியூமர் சென்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிலாம் சொன்ன உடனே இவ மூஞ்சியை பார்த்தீங்கன்னா காஞ்ச கருவாடு மாதிரி போயிருச்சு. இவ மூஞ்சியில் ஈய ஆடலை, எருமச்சாணியை மூஞ்சியில் அப்படினா மாதிரி அப்படியே குறு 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 குருன்னு இருக்கா. எனக்கு ஆள், நான் எங்கே இவளை விட்டுட்டு போயிடுவேனோ எனக்குன்னு சொல்லி ரசிகர்கள் உருவாக உருவாக இந்த மீராதேவி ஃபோனெல்லாம் இப்போ கேட்டுட்டு நேற்று நைட்டு எவ்வளோ சண்டை தெரியுமா? அந்த நம்பரை பிளாக்கில் போடு, அது யார், அதை எதுக்கு நீ பதிவு பண்ணுற, உன் தங்கச்சிங்க நம்பரை மாத்திரம் பதிவு பண்ணு, மீராதேவி நம்பரை வந்து பிளாக்கில் போடுங்கிறா. நான் முடியவே முடியாதுன்ட்டேன். ஏன்னா எனக்குன்னு ஆள் இல்லை. என்னை இவ எப்படி தெரியுமா வச்சிருக்கா, நீ வந்து ஒரு டிபி நோயாளி, நீ ஒரு சுகர் பேஷண்ட்டு, உனக்கு வயசாகி போயிருச்சு, நீ கிழவன், நீ பேரை எடுத்தவன், நீ வந்து இனிமே வந்து உனக்கு யாருமே கிடையாது, நான் தான் உனக்கு எல்லாமே, நான் இல்லைன்னா நீ ஒன்றுமே கிடையாது, நீ ஜீரோ அப்படின்னு சொல்லி இவ என்னைய மட்டம் தட்டியே வச்சிருக்கா. இப்போ நான் ஹீரோங்கிறத நிரூபிச்சிட்டேன். எனக்கு பின்னால் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கிறத நான் இப்போ தான் வந்து ஒரு 4-5 நாளாக அந்த லைவ் போடுறேன் பாருங்க. ஃபோனில் பேசுகிறத வச்சு தான் நான் கணிக்கிறேன். முத கூட நான் நினச்சேன், ஐயோ ஃபோன் கால் ஓப்பனில் பேசுகிறோம், யாராவது வந்து நம்மளை கழுவி ஊற்றிடுவாங்க போல், நம்மளை வந்து ஏதாவது அசிங்கமாக திட்டிடுவாங்க போல், அப்படிலாம் யோசித்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது இவ்வளோ பேர் என்னை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கீங்கிறது. இனிமேல் லைவ் டைமத்தையும் மாற்ற போகிறேன். இவ லைவ் 9 to 10 போடுறாள்ல, இனிமேல் அந்த டைம் கிடையாது. நான் வர்றேன் 9 to 10 Sikka Surya official. அந்த சூர்யாவின் விழுதுகள்ங்கிற சேனல் இருந்துச்சுல, அதை பேரை மாற்றியாச்சு. இனிமேல் அந்த வீடியோ அந்த நேம் வந்து சிக்கா சூர்யா அபிஷியல். அதில் நான் வருவேன் 9 மணிக்கு. எல்லாரும் 10 to 11 மணிக்கு வர்றதுனால கொஞ்சம் தூங்கிடுறீங்க, கொஞ்சம் 1000 பேர் தான் வர்றீங்க. அதனால் கொஞ்சம் அட்வான்டேஜாக போட்டேன்னா நிறையா பேர் நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் காலை அட்டன் பண்ணுவேன். 1 மணி நேரங்கிற இடத்துல கூட ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கூட பேசுவேன். அதனால் இன்னையிலேருந்து லைவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். சிக்கா சூர்யா அஃபீஷியல் அப்படிங்கிற சேனலு, அதோடைய லிங்கை கூட உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். எனக்காக அவளை ஒதுங்க சொல்லிட்டேன். நீ 9 மணிக்கு லைவ் போட்டு கிழிச்சதெல்லாம் போதும், உன் டயத்தை நீ மாற்றிக்க. இல்லை நீ வேணும்னா லைவ் போடுறதா இருந்தால் 8 மணிக்கு போடு, இல்லை 10 மணிக்கு போடு. நான் 6 to 7 live போட்டு முடிச்சுட்டு 9 to 10 இனிமேல் நான் ஃபோன் கால் தினசரி அட்டன் பண்ண போகிறேன். எனக்கு அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. என் தங்கச்சிங்க, என்னுடைய ரசிகர்கள், என் மாப்பிள்ளைங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இனி என்னுடைய பாதையை நான் மாற்றுறேன். 9 மணிக்கு நான் லைவ் வருவேன். 6 மணிக்கு எப்பயும் போல் 6 மணி லைவ் அம்மா வீட்டில் போடுவேன். அது வந்து இந்த ஐடியில் சிக்கா மீடியா அபிஷியலில் 9 மணிக்கு சிக்கா சூர்யா அபிஷியலில் 9 மணிக்கு ஃபோனில் நம்ம எல்லாம் பேசலாம். ரைட்டா? இனிமேல் நம்ம வேறு லெவலில் லைவை எடுத்துகிட்டு போகிறோம், என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம், ஃபன் பண்ணுறோம், ஜாலியாக பேசுவோம். ஓகேவா? வாங்க, பேசலாம், உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். அதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் ஈவினிங்னா 9 மணி லைவில் என்ன தலைப்பு வைக்கலாம், எதை பற்றி பேசலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம பேசுவோம். ரைட்டா? தினசரி ஒரு தலைப்பு தேர்ந்தெடுத்து அதுபடி நம்ம போவோம். ரைட்டா? என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப், அவ்வளவுதான். ஜாலியாக. இன்றைக்கெல்லாம் வடிவேலு, விவேக்கு, அப்புறம் சந்தானம், விவேக் அண்ணன் இல்லை, வடிவேலு அவரும் அப்பப்போ நடிக்கிறாரு, அவரையும் காணோம். வைகை புயலாக இருந்தார், நான் ஒரு வைகை தென்றலாக இருந்து உங்களுக்கு காமெடி பண்ணுறதுக்கு நான் வந்துட்டேன். சினிமாவில் தான் வந்து இப்போ காமெடிகளுக்கு பஞ்சமாக போச்சு. எந்த படத்தை எடுத்தாலும் வெறும் சீரியஸ்னஸ், காமெடி படமே வரலை. 13 வருஷத்துக்கு முன்னால் பெண்டிங்கில் கிடந்த மதகஜ ராஜா இன்றைக்கி ஏன் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு காரணம் அதில் இருந்த சந்தானத்தோடைய பழைய காமெடி. இன்றைக்கி சந்தானம் ஹீரோவாக போயிட்டார். அந்த இடத்த நிரப்புறதுக்கு யாருமே இல்லை. நான் ஒரு யூடியூப்பில் உள்ள ஒரு சந்தானம், நான் யூடியூப்பில் உள்ள ஒரு வடிவேலு, நான் யூடியூப்பின் விவேக், யூடியூப்பின் சின்ன கலைவாணர். யூடியூப்பில் நான் வந்து ஒரு நல்ல ஒரு காமெடியனா என்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன். தினசரி சினிமாவில் நடிக்கிறவங்க கூட வருஷத்துக்கு ஒரு படம், 6 மாதத்துக்கு ஒரு படம், 2 வருஷத்துக்கு ஒரு படம் தான் வருது. இப்போ வர்ற படத்தில் காமெடியே இல்லை, பூராமே பயிட்டு சீரியஸாக போகுது. காமெடி பண்ணுறதுக்குன்னு இந்த யூடியூப்பில் இருக்கிறதுக்கு 2 பேர் தான் இருக்கோம். ஒன்று ஜிபி முத்து, அவரும் என் செட்டு தான், நானும் அவர் செட்டு தான். நாங்கள் 2 பேருமே ஈக்குவலாக பயணம் பண்ணோம். அவர் சூர்யா விட்டு விலகுனாரு, முன்னேறி போயிட்டார். நான் சூர்யாவை பிடிச்சி தொங்குனேன், கீழே போனேன். இப்போ நான் அவளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து என் பாணியை கடைப்பிடிச்சி இப்போ வெற்றி கொடியை நட்டுட்டேன். ஆக இனி அடுத்தடுத்து இனிமேல் யூடியூப்பின் சிறந்த கலைஞன், காமெடியன் சிக்கா அப்படிங்கிற பேரை உங்கள் முன்னால் நான் கொண்டு வருவேன். அது போக நீங்கள் பாட்டு பாட சொல்கிறீங்கல்ல, பாடுறேன். இளையராஜா வாய்ஸ், எஸ்பிபி, ஜெஸ்தாஸ். அது போக வேறு இன்னும் என்னென்ன, ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் மாதிரி காஸ்டியூம் போட்டுக்கிட்டு அவரை மாதிரியே ஹேர் ஸ்டைலு, கண்ணாடியெலாம் போட்டு என் திறமையை காட்டுறேன். நிறையா என்னை ரஜினி அண்ணா ரஜினி அண்ணான்னு சொல்லி எல்லா பேரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இனி உங்களுக்காகவே இருப்பேன், <clears throat> உங்களில் ஒருத்தனாக இருப்பேன். ரைட்டா? வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.